ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் பத்து, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. இறைவனின் கருணையாகிய விபூதியை தனக்கு பெயரும் புகழும் வேண்டும் என்பதற்காக உபயோகப்படுத்தாத நல்லவர்களுக்கு எடுக்க எடுக்க குறையாமல் இருக்கும்படியான பாத்திரத்தை பாபா தந்திருக்கிறார். பாபாவின் பெயரை உச்சரித்துக் கொண்டு கிண்ணத்தை அசைத்தால் போதும், கிண்ணத்தில் விபூதி நிறைந்துவிடும். விபூதி விழுவதை நிறுத்திவிடும்படி பாபாவை வேண்டிக் கொள்பவர்களும் உண்டு. பம்பாயில் பொன் வேலை செய்யும் ஆசாரி ஒருவர் இருக்கிறார். அவருடைய குடும்பம் ஒரு வீட்டின் மாடிப்படி அடியில் வசித்து வந்தது. அவருடைய தொழிற்சாலையும் அதுவே. அவர்கள் வீட்டில் பாபா படத்திலிருந்து விபூதி கொட்ட ஆரம்பித்தது. விஞ்ஞான விதிகளையும் மீறிக்கொண்டு காகிதத்திலிருந்து விபூதி கொட்டும் அற்புதத்தை காண வரும் கூட்டத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. அவருடைய வேலையும் தடைப்பட்டது. அதனால் விபூதி பொழிவை நிறுத்திவிடும்படி பாபாவிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். மேலும் இன்னொருவருக்கும் கூட இந்த நிலைமை ஏற்பட்டது. அவர் பம்பாயில் ஒரு சிறிய அறையில் மனைவியுடனும் மூன்று குழந்தைகளுடனும் வாழ்ந்து வந்தார். என் வீடான ஒரே அறையில் உள்ள பாபாவின் படத்தில் விபூதி விழும்படி சுவாமி அனுகிரகம் செய்துள்ளார். அதைக் காண ஏராளமான மக்கள் வருகிறார்கள். பகல் முழுவதும் இரவில் வெகுநேரம் வரையிலும் கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு இடையே வாழ்க்கை நடத்துவது சிரமமாக இருக்கிறது. எப்படியாவது விபூதியை நிறுத்திவிடும்படி பாபாவிடம் கூறுங்கள் என்று அவரின் நூலாசிரியருக்கு கடிதம் எழுதினார். பொறுக்க இயலாத அளவுக்கு அசௌகரியம் ஏற்படாவிட்டால் எந்த பக்தனும் இப்படி ஒரு வேண்டுகோள் விடமாட்டான், இல்லையா? அவருடைய வருத்தம் எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மையானது அந்த விபூதி பிரசாதமும். இல்லையென்றால் பாபாவின் மகிமை இவ்வளவு தூரம் பரவியிருக்குமா? நௌசாரி என்ற ஊரிலிருந்து திரு வைத்யா என்பவர் Prasanthi Nilayam த்துக்கு வந்திருந்தார். அவர் தம் ஊர் பஜனா மண்டலியின் செயல்முறை பட்டியலை என்னிடம் காட்டினார். அந்த நிகழ்ச்சி நிரலில் சாய் லீலைகள் நடைபெறும் இடங்களை பார்வையிடுதல் என்ற நிகழ்ச்சி என் கவனத்தை கவர்ந்தது. அதை பற்றி அவரிடம் விசாரித்தேன். சினாம் என்ற ஊரில் ஒரு பக்தரின் இல்லத்தில் விபூதியும் குங்குமமும் வருவதாகவும், ஸ்தூபா என்னும் ஊரில் ஒரு வீட்டில் பஜனை தொடங்கியதும் விபூதி கொட்ட ஆரம்பிக்கிறது என்றும், அந்த இடங்களுக்கு போய் வருவதையே தம் நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிட்டிருப்பதாகவும் தெரிவித்தார் அவர். இது எனக்கு பாலக்காட்டில் ஒரு பிராமணர் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நினைவுபடுத்தியது.
அந்த பிராமணர் வீட்டில் பஜனை நடந்தபோது பாபாவின் படம் ஒன்று பாட்டின் தாளத்துக்கு தக்கவாறு மெதுவாகவும் வேகமாகவும் ஆடியது. பாட்டு நின்றவுடன் படம் ஆடுவதும் நின்றுவிட்டது. பஜனையின் போது வைக்கப்பட்டிருந்த தீர்த்தம் மணம் வீசும் அமிர்தமாக மாறியது. இது இந்தியாவில் பல இடங்களில் இப்பொழுது கூட நடைபெற்று வருகிறது. பாபா படத்தில் அவர் வாய்ப்பகுதியிலிருந்து அமிர்தம் சொட்டியது. ஒரு வைகுண்ட ஏகாதசி நாளில் பாபா நூற்றுக்கணக்கான தம் பக்தர்கள் சூழ்ந்திருக்க அமர்ந்திருந்தார். அருகிலிருந்த ஒருவரிடம் ஒரு பாத்திரம் கொண்டு வந்து தரும்படி ஜாடை காட்டினார். பாத்திரம் வந்ததும் தம் திருவாயிலிருந்து உண்டான அமிர்தத்தை அந்த பாத்திரத்தில் ஊற்றினார். இதே போன்ற நிகழ்ச்சி ஒன்று சினாமுக்கு பத்து மைல் தொலைவில் உள்ள மர்காப்பூர் என்ற சிற்றூரில் நிகழ்ந்தது என்றும், அது பாபாவின் சர்வ வியாபகத்தன்மையையும் அவருடைய கருணை பெருக்கையும் அனைவருக்கும் வெளிப்படுத்தியது என்று திரு வைத்யா கூறினார். பாபா தம் எல்லையற்ற கருணையால் பல இடங்களிலும் தம் அருளை பொழிகிறார். அகங்காரத்தை வளர்ப்பதற்கு அது பயன்படுத்தப்படுமானால் அதை நிறுத்திவிடுகிறார். அகங்காரம் தலையெடுக்கும் போது, கர்வமும் பொய்மையும் தலையெடுக்கும் போது ஒன்று விபூதி தோன்றுவது நின்றுவிடுகிறது, அல்லது வேறு ஏதாவது கடுமையான தண்டனை நேர்ந்து விடுகிறது. மனிதன் தன் பலவீனம் குறித்து எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இறைவனின் அருள் தனக்கு என்றென்றும் கிட்ட வேண்டும் என்று இடையறாது பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி செய்யாதவர்களுக்கு சாயி குடும்பத்தில் அங்கத்தினராக இருக்க உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஒரு மனிதர் பாபாவின் கருணைக்கு பாத்திரமானவர் என்பதற்கு அடையாளமாக மேற்கண்ட சின்னங்கள் தோன்றுவதால் அந்த மனிதர் தனிப்பட்ட கௌரவத்தை எதிர்பார்ப்பதை பாபா விரும்புவதில்லை. அளிப்பவருக்கும் பெறுபவருக்கும் தீங்கு விளைவிப்பதான இந்த தனிமரியாதையை தவிர்ப்பது சிரமமான செயலே. இப்படிப்பட்டவர்கள் ஆன்மீக பாதையிலிருந்து விலகிவிடுவார்கள். காக்கிநாடாவில் பாபா பேசும்போது ஒரு சிலர் உங்களை அணுகி, பகவான் சத்யசாயி பாபா என்னை மிகவும் விரும்புகிறார், இதோ இந்த பொருளை எனக்கு கொடுத்தார், அவருக்கு மிகவும் பிரியமானவர்களுக்கு மட்டுமே இத்தகைய பொருள்களை அவர் தருவது வழக்கம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் ஏதாவது நன்கொடையையோ அல்லது தனி கௌரவத்தையோ எதிர்பார்க்கலாம். அது இறைவனையே அவமானப்படுத்துவது போன்றது. என்னிடமிருந்து என் அருளை உணர்த்தும் பொருட்களை பெறுவது விளையாட்டான செயல் அல்ல. அது ஒரு பெரிய பொறுப்பு.
அவைகளை பெறும் மனிதர்கள் அடக்கமாகவும் எளிமையாகவும் நேர்மையாகவும் இன்சொல் உடையவர்களாகவும் பற்றுதலை நீக்கியவர்களாகவும் எல்லா உயிர்களிடத்தும் சாயியை காண்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றார். விபூதி தோன்ற ஆரம்பித்தவுடனே ஆடம்பரமாக விழா கொண்டாடுபவர்களும் அதற்கு நன்கொடை வசூலிப்பவர்களும் விபூதியையும் அமிர்தத்தையும் தபாலில் அனுப்பி பணம் பெறுபவர்களும் உண்டு. இவர்கள் தங்கள் முன்னேற்றத்திற்கு தாங்களே ஊறு தேடிக்கொள்ளுகிறார்கள். இனியும் ஒரு சில சம்பவங்களை இங்கு குறிப்பிடுவது அவசியம். வழிபாட்டில் ஆழ்ந்த நம்பிக்கையற்ற பலவீனமான மனம் உடையவர்களும் ஏன் சிறுவர்களும் கூட பொருளற்ற வெளிப்பூச்சான பக்தியில் ஈடுபட்டு நம்ப முடியாத சில செய்திகளை சொல்லித் திரிகிறார்கள். பலவித தோற்றங்கள் தம் கண்களுக்கு புலப்படுவதாகவும் பாபாவின் குரலை கேட்பதாகவும் பாபா எழுதுவதை தாங்கள் படிப்பதாகவும் இந்த உறுதியற்ற மனமுடைய பரிதாபத்துக்குரிய மனிதர்கள் சொல்லித் திரிகிறார்கள். ஏதாவது ஒரு வீட்டில் இப்படி நடைபெறுகிறது என்றால் அந்த வீட்டு குழந்தைகள் இந்த பலவீனத்தால் தாக்கப்படலாம். இந்த விதமான நரம்பு தளர்ச்சி நோய் சென்னை நகரிலும் கிழக்கு கோதாவரி, தென் கன்னட மாவட்டங்களிலும் கொழும்பு நகரிலும் மிகுதியாக பரவியுள்ளது. இதை பாபா மிக வன்மையாக கண்டிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மார்ச் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமலாபுரத்தில் பேசும்போது, இந்த பைத்தியக்காரத்தனமான செயல் தொற்று வியாதியைப் போல எங்கும் பரவ ஆரம்பித்து விட்டது. இதற்கு யாரையும் குறை கூறி பயனில்லை. ஆனால் நீங்கள் அனைவரும் உண்மையை உணர வேண்டும். இந்த ஊரிலும் இதன் சுற்று வட்டாரத்திலும் உள்ள ஏராளமான மக்கள் நான் அவர்கள் மேல் வருவதாகவும் அவர்களை நான் பிடித்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் மூலமாக பேசுவதாகவும் கூறித் திரிகிறார்கள். அவர்கள் கைகளை அசைத்தும் உடம்பை அசைத்தும் நடுக்கியும் நான் அவர்களை பிடித்து ஆட்டுகிறேன் என்று சுற்றிலும் உள்ளவர்களை நம்ப வைக்கிறார்கள். கேள்விகள் கேட்டால் ஏதாவது பதிலும் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய பிரதிநிதிகளும் தரகர்களும் அவர்களிடம் அந்தரங்க பேட்டிக்கு ஏற்பாடு செய்து தருகிறார்கள். இந்த பித்தலாட்ட நோய் கள்ளம் கபடமற்ற எளிய மக்களிடம் வேகமாக பரவி வருகிறது. இந்த ஏமாற்றுக்காரர்கள் திட்டமிட்டு அந்த எளிய மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். இந்த நோய் பிடித்த மனிதர்களை எங்கே எப்போது சந்திக்க நேர்ந்தாலும் சரி, விரட்டி அடியுங்கள். தரகர்களை முதலில் பிடித்து அச்சுறுத்தி விரட்டுங்கள். பின்னர் அந்த சிறுவர்களை, அந்த பரிதாபத்திற்குரிய மனிதர்களை இந்த நாடகத்தை நிறுத்திவிட்டு சாதாரணமாக நடந்து கொள்ளும்படி அறிவுரை கூறி அனுப்புங்கள்.
பிறகு இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நான் வேறு ஒருவர் மூலமாக ஒரு பொழுதும் பேச மாட்டேன். என்னை நான் வெளிப்படுத்திக் கொள்ள இடையில் எந்த சாதனத்தையும் வைத்துக் கொள்ள மாட்டேன். நான் என்ன பேயா பிசாசா இடையில் ஒருவரை வைத்துக்கொண்டு பேசுவதற்கு? நான் நேராக வருவேன், நேரிலேயே பேசுவேன். நான் சிருஷ்டிக்கும் பொருட்கள் மூலம் என் வருகையை அறிவிப்பேன். துயரம் நிறைந்த பலவீனமான இந்த மனித வாகனங்களை நான் ஒரு நாளும் பயன்படுத்த மாட்டேன். நான் வரங்களை நேரடியாக அருள்வேனே அல்லாது அதற்கென எந்த சாதனத்தையும் கொள்ளவும் மாட்டேன். தேவையும் இல்லை என்கிறார் பாபா. எலமஞ்சிலி என்ற கிராமத்தில் பேசும்போது என்னை பாபா பிடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லித் திரியும் மனிதர்கள் பெருகிவிட்டார்கள். அவர்களில் யாரையாவது பார்க்க நேர்ந்தால் விரட்டி ஓட்டுங்கள். இந்த மாதிரியான பொய்மைக்கு ஏமாற்றுக்கார மனிதர்களுக்கு பணிந்து போகாதீர்கள். பக்தர்கள் என்ற உங்கள் கௌரவத்தை இத்தகைய மனிதர்களுடன் சேர்ந்து குறைத்துக் கொள்ளாதீர்கள் என்று கூறினார் பாபா. கேவலமான வஞ்சகம் மலிந்த இந்த தந்திரக்காரர்களின் இழுப்புக்கு பலியாகக் கூடாது என்று பாபா அனைவருக்கும் எச்சரிக்கை விடுகிறார். இறைவன் அவதாரம் எடுத்து பூவுலகுக்கு வந்து மிகவும் எளிய முறையில் அருளை பொழியும் போது இந்த கோணல் புத்திக்காரர்களை ஏமாற்றுபவர்களை நம்புவது எத்தகைய மடைமை! சாய் அன்பர்களே, அத்தியாயம் பத்து இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.